காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் எட்டு, அன்புடைமை. குறள் எழுபத்தி ஆறு. அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. மீண்டும், அறத்திற்கே அன் அன்பு சார்பு என்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. இதன் பொருள், அறியாதவர் அறத்திற்கு மட்டுமே அன்பு துணையாகும் என்று கூறுவர். ஆராய்ந்து பார்த்தால் வீரத்திற்கும் அதுவே துணையாக நிற்கின்றது. மீண்டும், அறியாதவர் அறத்திற்கு மட்டுமே அன்பு துணையாகும் என்று கூறுவர். ஆராய்ந்து பார்த்தால் வீரத்திற்கும் அதுவே துணையாக நிற்கின்றது. நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேrழுந்தூர் கோசகன் என்கிற T. V. நாராயணன், பழவந்தாங்கல்.